அனைவருக்கும் இரவு வணக்கம். நான் இப்போ வந்து தினம் ஒரு தகவல் உங்களுக்கு வந்து மருத்துவ இது சொல்கிறேன். இதில் வந்து நம்மளுக்கு இப்போல்லாம் அதிகமாக நோய்கள் அதிகம் வர்றதுனால நான் ஒரு இது இந்த பொடி ஒன்று வந்து நுணுக்கியிருக்கேன். இதில் வந்து பத்து நோயை குணப்படுத்தும். ஹார்ட்டு ப்ராப்ளம் எல்லா நோயுமே இதில் வந்து குணப்படுத்தும். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, கருஞ்சீரகம் நூறு கிராமு, வெந்தயம் ஐம்பது கிராமு, சுக்கு சுக்கு ஐம்பது கிராமு போட்டு இளம் வறுப்பாக வறுத்து பொடி பண்ணி நுணுக்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, இல்லை தினமும் கூட கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு இந்த இந்த பவுட்ரு நான் நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் நல்லா கொதி வருது. இதில் கொஞ்சோண்டு, அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் பவுட்ரு தான் போடணும். கொஞ்சம் பவுட்ரு போட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா ஒரு கொதி வந்ததையும் இதை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது பண்ணால் நிறையா நோய்கள் இதுலேருந்து குணமாகும். உங்களுக்கு தினம் ஒரு மருத்துவ இது சொல்கிறேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.